அப்படிங்கிறத பார்ட் 1ல் பார்த்துருப்பீங்க. இது Part 2. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பை வந்து கெடுக்கக்கூடிய உணவு முறைகள். இது தெரிஞ்சுக்காமல் நம்ம வெயிட்டை குறைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஏதாவது ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கிட்டே இருக்கோம், அது மாதிரி கெட்ட ஃபுட்டு அன்ஹெல்த்தி ஃபுட்டையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதில் எந்த பலனும் இருக்காது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பார்ட். இது என்ன உடம்பை கெடுக்கக்கூடிய உணவு முறைகள் அப்படின்னா, மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கட் ஹெல்த்தை கெடுக்கக்கூடிய உணவு முறைகள். Gut Health அப்படின்னா நமக்கு ஸ்டொமக்குக்கும் கீழே உள்ள இன்டெஸ்டைன், குடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, இதை மெயினாக கெட்டு போயிடுச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எந்த சத்துக்களுமே ஒழுங்காக உறிஞ்சப்படாது. ஏன்னா அந்த குடல் தான் நம்மளோட சத்துக்களை உறிஞ்சக்கூடிய பார்ட். அதனால் இதை நம்ம கெடுக்கக்கூடிய உணவு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நிறையா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராசஸ் ஃபுட்டு. இன்றைக்கி நான் அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதாவது நம்ம அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்டுனாவே இதுதான். இப்போ நம்ம சத்தான ஒரு சின்ன ஒரு சிக்கனை கொடுத்தோம் அப்படின்னா, கடையில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் நிறையா மைதாவை போட்டு, ரீஃபண்ட் ஆயிலை போட்டு, அதில் ஏதாவது ஃப்ளேவரை போட்டு, ஏதாவது கலரிங் போட்டு சேர்த்து அடித்து போட்டு ஹெவி ப்ராசஸ் திரும்ப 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 ப்ராசஸ் பண்ணி கொடுக்கும்போது அதில் இருக்க ஒரு மினிமமான நியூட்ரிஷனும் காணாம போயிடும். இதுதான் ப்ராசஸ் ஃபுட்டு, அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்டுன்னு சொல்கிறது. இது உள்ளே போணுச்சுன்னா என்ன பண்ணும், வெறும் ஹெவி கலோரியாக மட்டும் தான் போகும். எந்த வித ஜீரோ நியூட்ரிஷனாக தான் வயிற்றுக்குள்ளே போகும். மினிமமான நியூட்ரிஷன், முன்னாடி இருந்த விட நியூட்ரிஷன் ரொம்ப குறைஞ்சிரும். நிறைய கெடுதியான டிரான்ஸ்ஃபேட்டாகவும் போகும். நம்ம இதெல்லாம் சேர்த்துருக்காங்க ஒரு ரீஃபண்ட் கார்பாக போகும். இது வயிற்றுக்குள்ளே போணுச்சு அப்படின்னா நம்ம குடலை கெடுத்து வச்சிடும். குடலில் வந்து அங்கங்கே ஒரு வீக்கமாகவோ இல்லை குடலை வந்து எதுவும் சத்துக்களை அப்சர்வ் பண்ண முடியாத ஸ்டேஜ் கூட போயிடும். இந்த மாதிரியான உணவு முறையில் நிறைய நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வரும். நம்ம ஹெவி சுகர் எடுத்துக்கிறது, ஹெவியாக சோடியம் எடுத்துக்கிறது, இது நிறையா அந்த மாதிரியான என்ன சொல்கிறது ப்ராசஸ் ஃபுட்டுங்கிறது நிறையா சொல்லலாம். நம்ம வெளியில் உள்ள உணவு முறைகள், நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்கிறதே வந்து இப்போ வந்து இதுதான். இப்போ வந்து இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது வந்து ரொம்ப அத்தியாவசியம் இதுதான் ஸ்நாக்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது நம்ம உடம்பை கெடுக்கக்கூடிய, நம்ம கெட் ஹெல்த்தை கெடுக்கக்கூடிய உணவு முறைகள் தான் இன்றைக்கி ஸ்நாக்ஸாகவே மாறிடுச்சு. என் குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு அதான் கொடுத்து விட்றாங்க. கேக் கொடுத்து விட்றது, பீஸா கொடுத்து விட்றது, பர்கர் கொடுக்குறது, நிறையா வந்து பார்த்திங்கன்னா புரோட்டா எடுத்துக்கிறது, இன்னும் பார்த்தீங்கன்னா கேக்கு, பிஸ்கெட்டு, ப்ரெட்டு எடுத்துக்கிறது, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி கெடுதி கிடையவே கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அவ்வளோ கெடுதி. இந்தியன் ஹெல்த்தி ஃபுட்டில் வந்து ரொம்ப கெடுதியான உணவுப் பொருட்களை பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை முதல் ஸ்டேஜ் முதல் அதை பிடிக்குது. அதேமாதிரி ஐஸ்கிரீம், இதே மாதிரி இதெல்லாம் வந்து நிறையா ஹெவி ப்ராசஸ் பண்ணி எடுக்கிறது. இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷனே ரொம்ப இருக்காது. ஒரு மினிமமான நியூட்ரிஷன் இருக்கும், நிறையா ப்ராசஸ் இருக்கும், நிறையா ஃபேட் இருக்கும், நிறையா சுகர் இருக்கும், நிறையா சோடியம் இருக்கும், ஃப்ளேவர் இருக்கும். இது எல்லாம் என்ன பண்ணும், நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் நமக்கு வந்து உடம்ப வயிற்றை கெடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த அதேமாதிரி சோடா எடுத்துக்கிறது, நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது நிறையா இருக்குது. வெளியில் போனீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய கலர் கலராக நிறைய விஷயங்கள் தெரிகிறது. கேக்கில் சில நேரங்களில் கலர் கலராக இருக்கும். அந்த கலர் என்னென்னு நிறைய பேர் கேள்வி கேட்கறது இல்லை. அது ஏன் டேஸ்ட் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் யாரும் கேள்வி கேட்கறது இல்லை.
சாஃப்டாக ஏன் இருக்கிறது அப்படிங்கிறது கேள்வி கேட்கறது இல்லை. அதே மாதிரி சிக்கனையும் பார்த்தீங்கன்னா இந்த கிரில் சிக்கன் எடுத்துக்கிறது, சவர்மா எடுத்துக்கிறது எல்லாமே நம்ம வயிற்றை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதிலலாம் வந்து இருக்கிற ப்ரோட்டீனும் காணாம போயிடும். நம்ம அதை ஒரு சிக்கன் ஒரு கிலோ வாங்கி நம்ம அழகாக சும்மா சிம்பிளாக சமைச்சு சாப்பிட்டு போயிடலாம். ஆனால் நம்ம வெளியில் எடுக்கும்போது அது வந்து அதனுடைய சத்துக்கள்லாம் குறைஞ்சி நம்ம கெடுதியாக தான் நிறைய ஃபேட்டாக தான் நம்ம வயிற்றுக்குள்ளே போகும். அந்த மாதிரி ஃபேட்டு நம்ம வந்து அதில் உள்ள ஃப்ளேவர் எல்லாமே நம்ம வயிற்றை கெமிக்கல் நிறைய ப்ரிசர்வேட்டிவ் பண்ணுறது, ரொம்ப அதிகமாக ப்ரிசர்வேட் பண்ணி ஒரு 6 மாதம் 3 மாதம் ப்ரிசர்வேட் பண்ணி நமக்கு கிடைக்கும்போது கூட அதுவும் நம்ம வயிற்றை கெடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரியான உணவு முறைகள்லாம் நம்மளுடைய Gut Health நல்லாவே கெடுத்து வச்சிடும். அப்படி கெடுத்து வச்சிருச்சுன்னா நமக்கு சத்துக்கள் ஒழுங்காக அப்சர்வ் ஆகாது, தேவையில்லாமல் ஃபேட்டை தான் எடுத்து கொடுத்துட்டு இருப்போம். அடுத்தடுத்து நான் அந்த பவுல் மூமெண்ட்ஸ் ரொம்ப கம்மியாகிடுச்சு அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை வரும், அடுத்து மூளை பிரச்சனை வரும், அடுத்து மூளை நாளாக நாளாக என்ன ஃபிஸ்டுலா பௌத்திரம் அப்படின்னு போயிட்டு தான் இருக்கும். அது ஒரு சைடு போயிட்டுருக்கும். நிறையா ஒபேசிட்டி பிரச்சனை, அதுக்கப்புறம் தான் ஒபேசிட்டி ரொம்ப அதிகமாக சில பேருக்கு ஆரம்பிக்கும். அதனால் நிறைய இந்த மாதிரி அன்ஹெல்த்தி ஃபுட்டை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இதை அவாய்ட் பண்ணாமல் வெயிட்டை பற்றி பேசுகிறதுல யூஸே கிடையாது. நான் மாதத்துக்கு என்றைக்கோ ஒரு நாள் அப்படிங்கிறது ஓகே தான். ஆனால் ரொம்ப 2 நாளைக்கு ஒரு தடவை, 4 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை ரெகுலராகவே எடுக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி புரோட்டாவும் சரி, அதில் உள்ள நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே அப்படி தான். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து டாமினண்ட்டாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா மைதா. இந்த மைதா வந்து இல்லாத பேக்கரி ஐட்டங்களே இருக்காது. எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு 5 ரூபா பிஸ்கட் வாங்கி பார்த்தீங்கன்னா அதில் சின்னதாக போட்டிருப்பாங்க, மைதான்னு போட்டிருப்பாங்க. அதில் இன்னும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இப்போல்லாம் நம்ம வந்து கலரிங்கோடைய நேம்லாம் போடுறதில்ல, அதெல்லாம் நம்பர் வைஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நம்பர்லாம் போய் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கார்சோஜெனிக் ஏஜென்ட்டாக இருக்கும். கேன்சர் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஏஜென்ட்லாம் அதில் நிறையா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சோம். மினிமமாக மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மினிமமான நம்ம ஒரு பிஸ்கட் எடுத்தால் பரவாயில்ல, நம்ம ஒரே இடத்துல 10 பிஸ்கட் 15 பிஸ்கட் எடுக்கிறோம். நம்ம ஒரு நாளைக்கு சுகர் எடுக்கிறது ஒரு 4 டீஸ்பூன் தான் எடுக்கணும். நம்ம ஒரு கேக் எடுத்தாலும் 6 டீஸ்பூன் 7 டீஸ்பூன் போயிடும். பிஸ்கட் எடுத்தாலும் 6 டீஸ்பூன் 7 டீஸ்பூன் போயிடும். ஹெவி சுகரே நமக்கு வந்து நம்மளுடைய கட் ஹெல்த்தை நல்லாவே டேமேஜ் பண்ணும். அது அவ்வளோதான். அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை ரிவர்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதை ரிவர்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு ஒபேசிட்டி பிரச்சனையில் ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும், உங்களை சத்துக்களும் நல்லா உறிஞ்சப்படும். சரி, இப்போ இந்த கட் ஹெல்த்தை நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அந்த ஒரு ப்ரோபயோட்டிக் ப்ரீபயோட்டிக்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நிறையா நல்ல பாக்டீரியா உள்ள உணவு முறைகளை நம்ம எடுத்துக்கணும். அது நல்ல பாக்டீரியா அப்படிங்கிறது என்ன இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பழைய சாதம், தயிர், மோர்லாம் கிடைக்குது. பழைய சாதம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது? பழைய சாதம் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு சாதம் கிடச்சதுன்னா அந்த சாதத்தை இதுலேருந்து இப்போ நீங்கள் நைட்டு 8 மணிக்குன்னா அடுத்த நாள் காலை 8 மணி வரையும் தண்ணியில் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து குடிக்கலாம். அது வந்து அதோட நல்ல பாக்டீரியா, அதோட ஸ்டார்ச் எல்லாமே நம்ம குடலை வந்து கொஞ்சம் பாதுகாக்கும். அதே மாதிரி பழைய சாதம், தயிர், மோர். அதே மாதிரி இந்த ப்ரோபயோட்டிக் பாக்டீரியாவை நல்லபடியாக வளர வச்சு நம்ம வயிற்றுல வர வைக்கிறதுக்கு அதுக்குன்னு சில உணவு முறைகளை நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு தான் ப்ரீபயோட்டிக்னு சொல்லுவாங்க. அதுக்கான லிஸ்ட்டையும் நான் போட்டிருப்பேன். நான் பழங்கள் எடுத்துக்கிறது, பூண்டு எடுத்துக்கிறது, வெங்காயம் எடுத்துக்கிறது, அந்த மாதிரியான ப்ரீபயோட்டிக் உணவு முறைகளை எடுத்துக்கணும். இதுவும் ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணும். அதேமாதிரி Gut Health இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில ஜூஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம அடிக்கடி நம்ம பயன்படுத்தணும். மேக்ஸிமம் ஜூஸ் எடுத்துக்கிறது, பழங்கள் எடுத்துக்கிறது எல்லாத்துக்கான ஒரு டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மார்னிங் 11 to 12க்குள்ளே எடுத்துக்கணும். இப்போ அந்த மார்னிங் 11 to 12க்குள்ளே எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஃபைபர் நமக்கு நல்லா கிடைக்கும்.
இந்த ஃபைபர் நம்ம உள்ளே போணுச்சு அப்படின்னா நம்ம வயிற்றுல குடலில் ஒரு படிமானம் மாதிரி இருந்துட்டு நம்மளோட டைஜஷனை ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ண, டைஜஷனை கொஞ்சம் ஸ்லோ டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணிவிடும். அப்போ நமக்கு வந்து அடுத்தடுத்து நமக்கு சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியாக நம்ம குடல் வழியாக போயிட்டுருக்கும். அதனால் நம்ம கண்டிப்பாக நம்ம ஃபைபர் எடுத்துக்கிறது நம்ம பழங்களில் தான் கிடைக்கும், காய்கறிகளில் தான் கிடைக்கும். அதே மாதிரி மதிய சாதமே அந்த மாதிரி தான் நிறைய எடுத்துக்கணும். பழங்கள் ஜூஸ் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா ஒரு 11-12 மணிக்கெல்லாம் எடுத்துக்கங்க. இதுவும் நம்மளுடைய Gut Health நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி விடும். ப்ளஸ் நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி உணவு முறைகளையும் எடுத்துக்கணும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி உணவு முறைகள் அப்படிங்கிறதுல ஒரு சில லிஸ்டெல்லாம் நான் போட்டிருப்பேன். அதெல்லாம் நம்ம ரெகுலர் லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ எடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த டைம் தான் கிடையாது. இப்போ நான் வந்து ஒரு சில பேர் நினைப்பாங்க, நீங்கள் சொல்கிற ஒபேசிட்டி டயட்டில் வந்து காலையில் என்ன சாப்பிட்லாம், மதியம் என்ன சாப்பிட்லாம், நைட்டு என்ன சாப்பிட்லாங்கன்னு நான் அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் எல்லாத்துலேயுமே ஏதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி உணவு முறைகள் நம்மள்ட்ட இருக்கா, இல்லை ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் உணவு முறைகள் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எடுக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஒபேசிட்டி பிரச்சனை உள்ளவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒபேசிட்டி வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு மாதம் டைம் தான் கொடுப்பாங்க. அதுதான் பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயம். ஒரு மாதத்துலலாம் வெயிட் குறையவே குறையாது. மினிமம் நீங்கள் 1 இயர் டைம் எடுத்தீங்கன்னா அதில் இந்த 1 இயருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோ இல்லை 3 கிலோ அப்படி தான் குறையும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம உடம்புல பாதிப்புகள் நிறையா இருக்குது. அதெல்லாம் குறைச்சதுக்கு அப்புறம் தான் குறையும். நான் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் நீங்கள் வெயிட்டை பற்றி நினைக்கவே நினைக்காதீங்கன்னு சொல்லிடுவேன். நிறைய பேர்ட்ட வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு 3 மாதம் வெயிட்டை பற்றி நினைக்கக்கூடாது. ஒரு கிலோ கூட குறையாது 3 மாதம் கழிச்சு. ஏன்னா ஏற்கனவே உள்ள பிரச்சனைகள்லாம் நம்ம இந்த மாதிரி நான் சொல்கிற அந்த என்ன சொல்கிறது, இந்த Gut Health இம்ப்ரூவ் பண்ணுறது, டயட்டை இம்ப்ரூவ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை டீடாக்ஸ் பண்ணுற மாதிரியான அந்த லிவரை டீடாக்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணி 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 கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் ஒரு 3 மாதம் கழிச்சா ஒரு ஸ்லோவாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு ஸ்பீடாக குறையும், ஒரு சில பேருக்கு ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு உடம்புல ப்ராப்ளங்களை ஏற்றி வச்சிருப்பாங்க. மெயினாக நீங்கள் ஒபேசிட்டியாக இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு மெயினான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பிஎம்ஐ. அந்த பிஎம்ஐங்கிறத கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் வெயிட்டையும் ஹைட்டையும் அளந்து நம்ம எவ்வளோ தூரம் இருக்கோம், 19 to 24க்குள்ளே இருக்குது அப்படின்னா நார்மல் பிஎம்ஐ. அந்த 24க்கு மேலே இருக்குது, 26லாம் இருக்குன்னா ஒபேசிட்டி, 30க்கெலாம் மேலே போனீங்கன்னா ஓவர் ஒபேசிட்டி. இப்போ கண்டிப்பாக நீங்கள் வெயிட்டை குறைச்சி தான் ஆகும். 24க்குள்ளே உங்கள் பிஎம்ஐ நீங்கள் வச்சுக்கணும். அதே மாதிரி அண்டர் 19 கீழே போகிறீங்க அப்படின்னா அதுவும் அண்டர் வெயிட்டில் போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் சத்துக்களை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுங்கிறதையும் சேர்த்து பண்ணணும். அதனால் ஒபேசிட்டி அப்படிங்கிறதுல மெயின் வந்து குடல் பகுதி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. அதை கெடுக்கக்கூடிய உணவு முறைகள் என்னங்கிறதே நான் சொல்லிட்டேன். வெளியில் என்ன நம்ம உணவு முறைகள்லாம் உணவை கெடுக்குது அப்படிங்கிறது மேக்ஸிமம் வெளி உணவுப் பொருட்கள், அது பாப்கார்ன்லேருந்து எல்லாமே அப்படி தான். அதெல்லாம் எதுலேயும் குறையெல்லாம் கிடையாது. வெளியில் போய் நீங்கள் இன்றைக்கி பல பலன்னு தெரிகிற இடங்கள் எல்லாமே உங்களுடைய குடலை கெடுக்கக்கூடிய உணவு முறைகள் தான். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எதுலேயுமே வந்து ஒரு நல்ல விதமான சத்துக்கள் கிடையாது. நியூட்ரிஷன் ரொம்ப மினிமம் நியூட்ரிஷன், அதிகப்படியான எம்டி கலோரிஸு, என்ன சொல்கிறது, ஃபேட் அதிகம், டிரான்ஸ்ஃபேட் அதிகம், ரீஃபண்ட் கார்ப் அதிகம், ப்ரோட்டீன்லாம் அந்தளவுக்குலாம் இருக்க சான்ஸே கிடையாது. ரொம்பலாம் கம்மியாக அதில் இருக்க சான்ஸ் ரொம்ப கம்மி தான்.
நிறைய கலரிங் இருக்கும், நிறைய என்ன சொல்கிறது, இந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் நிறையா இருக்கும். மைதா இருக்கும், மைதா என்ன, இதெல்லாம் நமக்கு வயிற்றுக்குள்ளே கெடுதி தான். இது வந்து நமக்கான உணவு முறைகள்ங்கிறது கிடையாது. நம்ம நல்லபடியாக ஹெல்த்தியாக கொண்டு போகிறதுக்கான உணவு முறைகள் அது கிடையாது. என்றைக்கோ ஒரு நாள் இன்றைக்கி பிரியாணி, இது இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன், பிரியாணி. நம்ம பிரியாணி வந்து ரெகுலராக எடுக்கிறவங்களுக்கு தொந்தரவுகள் தான். என்றைக்கோ ஒரு நாள் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. ஏன்னா பிரியாணியில் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான மசாலா ஐட்டங்கள்லாம் கலக்கிறாங்கிறது டவுட்டு தான். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது, அந்த அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் நிறையா ஒரு மாதிரியான ஃப்ளேவர்லாம் சேர்க்கறதுனால இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது பிரியாணி. அதுவுமே நிறைய பேரோட வயிறுக்கு எடுத்து தான் வைக்கிது. அதே மாதிரி சில ஹோட்டலில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, கொஞ்சம் பழைய உணவுகள், ஒரு 2 நாளைக்குள்ள உணவுகள், 3 நாளைக்கு ஒரு உணவு முறைகள்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுக்கிற உணவு முறைகள் நம்ம வயிற்றை கெடுக்குது. நம்ம வீட்டிலேயே அப்படி தான் பண்ணுறோம். நான்வெஜ்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுக்கிறோம், குழம்பையும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறோம். அதில் ஒரு பாக்டீரியா ஃபார்ம் ஆகும். அந்த பாக்டீரியாவும் நம்மளுடைய Gut Health-ஐ பாதிக்கும். அதெல்லாம் தான் கெட்ட கெட்ட பாக்டீரியா நம்ம உடம்புல ஃபார்ம் ஆகுறது, நம்மளுடைய வயிற்றுல ஃபார்ம் ஆகுறது. அதனால் நம்ம அந்த அந்த கெட்டுப்போன உணவு முறைகள் நம்ம எடுக்கிறதும் ரொம்ப டேஞ்சர். நம்ம நிறைய நிறைய பேர் கெட்டுப்போன உணவுகள் எடுக்கும்போது என்ன பண்ணுவோம், வாமிட்டிங் வரும், ரிப்பீட்டடாக வாமிட்டிங் வரும், லூஸ் மோஷன் போயிட்டு இருக்கும், ஃபீவர் வரும், பயங்கரமான சிவியரான வயிற்று வலி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை நார்மல் பண்ணிடலாம். ஆனால் அதற்கான தாக்கம் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ நம்ம அந்த தாக்கத்தை குறைக்கிறதுக்கு தான் நான் நிறைய உணவு முறைகள்லாம் நான் வந்து சொன்னேன். நான் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி உணவு முறைகள், ப்ரோபயோட்டிக் எடுக்க, ப்ரீபயோட்டிக் எடுக்கிறது, இந்த மாதிரி உணவு முறைகள்லாம் சொன்னேன். நிறைய ஜூஸ் எல்லாம் போட்டுருக்கேன், அதெல்லாம் எடுக்கணும். அதை நீங்கள் மாதிரி குடலில் பாதிக்கப்பட்டீங்கன்னா திரும்ப இந்த மாதிரியான உணவு முறைகள் எடுத்தீங்கன்னா தான் அது நார்மலுக்கு மாறும். அதனால் நம்ம கெட்டுப்போன உணவுகள் ப்ளஸ் வந்து நம்ம நிறையா அல்ட்ரா ப்ராசஸ் உணவு முறைகள் எடுக்கிறது நமக்கு ஒபேசிட்டி குறைக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஒபேசிட்டி குறைக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இவ்வளோ சொன்னீங்க, இதில் இந்த ஆல்கஹால் ட்ரிங்க்ஸ் போதையை பற்றி ஒன்றுமே சொல்லலைன்னு நினச்சிருப்பீங்க. அது வந்து எல்லாத்தையுமே கெடுக்கும். அது வயிறு மட்டும் இல்லை, உடம்புல உள்ள எல்லா ஆர்கன்ஸையுமே அது கெடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அது வந்து ரொம்ப கெடுதியான ஒரு ஒன்று போதை அப்படிங்கிறது. நான் மினிமமாக எடுக்கிறேன், சோசியல் ட்ரிங்க்ஸ் மாதிரி எடுக்கிறேன் அப்படின்னு என்னவாக இருந்தாலும் சரி. சில பேர் சளிக்கு மருந்தாக கூட அந்த ட்ரிங்க்ஸை நினைக்கிறாங்க. சில பேருக்கு வந்து சளி முறிஞ்சு வரும், மினிமமாக எடுத்துட்டா நல்லது, மினிமம் கொஞ்சம் ஆளுகளாச்சும் நம்ம உடம்புல இருக்கணும் அப்படிங்கிற என்னென்னமான உருட்டெல்லாம் உருட்டிக்கிட்டே இருக்காங்க. எந்த உருட்டும் கெடுதியான உருட்டு தான், எல்லா உருட்டுகளும் பொய் தான். அது வந்து போதைன்னு மினிமமாக ஒரு சிகரெட் அடித்தாலும் சரி, ஒரு கொஞ்சோண்டு ஒரு அம்சம் எடுத்தாலும் அது நம்ம உடம்புக்கு கெடுதி தான். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை.